பொதுவாக ரிஷி மூலம் நதி மூலம் பார்க்காதே அப்படின்னு பெரியவங்க சொல்கிறத நம்ம கேட்டிருக்கோம். அதாவது ரிஷிகள், மகான்கள் அவர்களுடைய பிறப்பின் ரகசியம் அவர்களுக்கு தெரியும். ஆனால் நாம் அவர்களது பிறப்பு பற்றி தெரிந்து கொள்வதை விட அவர்கள் காட்டிய ஞான பாதையில் போவதுதான் நமது பிறவி பயன் எய்துவதற்கு துணை புரியும். அப்படிதானே? அதுபோல் நதி எங்கு பிறக்கிறது என்பதை ஆராய்வதை விட அது பாய்ந்து செல்லும் பாதையில் எத்தனை உயிரினங்களுக்கு நன்மை அளிக்கிறது என்பதுதான் முக்கியம். நமது மனித பிறப்பு பற்றிய ஒரு குறிப்பு வந்து நம் தாய் தந்தை மூலம் நாம் தெரிஞ்சு கொள்வோம். ஆனால் நமது நிறைவு, அந்த ஃபுல்ஃபில்மெண்ட்டு, அது எங்கே எப்படி இருக்குது என்பதை அறிவது தான் இங்கு சூட்சுமம். அப்படிதானே? எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் இறைவா என்று மகாகவி பாரதி பாடினார். அவர் எந்த சுச்சுவேஷனில் அப்படி பாடுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்து நாள் சாப்பிடாம வறுமையில் பாடுகிறார். என்ன ஒரு மன நிறைவு பாருங்க மனதில். ஆனால் நாமோ வயிற்றுக்கு நிறைவான சாப்பாடு இருக்குது, தங்குவதற்கு அருமையான வீடு இருக்குது, அதில் மனைவி மக்கள் இருக்காங்க, கார் என்ன பங்களா என்ன, பட்டு மெத்தை தான், சொந்த பந்தத்தோடு இருந்தும் நம்ம என்ன சொல்கிறோம், என்னங்க இது வாழ்க்கை அப்படின்னு சலித்து கொள்கிறோம். ஆயிரம் இருந்தும் வசதிகள் குவிந்தும் நோ பீஸ் ஆஃப் மைண்ட் என்று ஞான ஒளி படத்தில் சிவாஜி கணேசன் பாடுவார். அது போல தான் நிறைவில்லாத வாழ்க்கை வாழ்க்கை முறை தான் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். உண்மைதானே நண்பர்களே? சிலரை பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்மில் இருப்பாங்க, சந்தோஷமாக ஈரேழு லோகத்துக்கும் நான் தான் ராஜா என்று பாடிக்கொண்டு வாழ்க்கையை ரசித்து அனுபவித்து வாழ்வார்கள். பார்க்கவே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இந்த உண்மையின் ரகசியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் இந்த உலகை, அதாவது இந்த பிரபஞ்சத்தை எப்படி பார்க்குறோமோ அப்படிதான் இந்த பிரபஞ்சமும் நமக்கு சிருஷ்டிக்கப்படும். இதனை நாம் கருத்தில் கொண்டு நமது பிறப்பின் நிறைவிடம் எது என்று பார்க்கலாம், குருவின் துணை கொண்டு. இப்போது நாம் இந்த பூவுலகத்தில் பிறந்திருக்கிறோம். எத்தனை கோடி இன்பம், எத்தனை கோடி உயிர் அணுக்களை தாண்டி நாம் முந்திக்கொண்டு அன்னை கருப்பைக்குள் நுழைந்து ஒரு குழந்தையாக பிறந்ததே ஒரு பெரிய சாதனை தான். இது ஒரு அச்சீவ்மெண்ட் தான் இல்லையா? ஆனால் நமது மூலம் ஆரிஜின் என்ன? ஏகவழி, சுத்தவெளி எனும் ஆத்மஸ்வரூபம்தான் நான் இல்லையா? அதாவது இருப்பாக இருந்த நான் என்னை நானே உணர அணு என்று இயக்கமானேன். பின் என்ன என்ன பண்ண, பஞ்சபூதங்கள் ஆனேன். நிலம், நீர், நெருப்பு, காற்று, விண் அப்படி ஆனேன். அப்போதும் என்னை யான் உணர முடியவில்லை. பின்பு என்ன பண்ண, ஓர் அறிவு முதல் ஐந்து அறிவு உள்ள உயிரினமானேன். ஓரறிவுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா புல், பூண்டு, மரம், தாவர வகைகள், அதுலேயே ஏகப்பட்ட வகைகள் இருக்குது. ஐந்தறிவு மிருகம் முடிய, ஐந்தறிவு உயிரினங்கள் முடிய என்னெல்லாம் இருக்குது, பறப்பன, ஊர்வன, நீந்துவன, நடப்பன, நிறைய ஏகப்பட்ட இது இருக்குது. அப்படி எல்லா ஜென்ம பிறப்பும் எடுத்தாச்சு. இத்தனை பிறப்பிலும் என்னை கண்டுகொள்ள முடியவில்லை. அப்புறம் என்ன பண்ண, ஆறாவது அறிவு படைத்த மனிதனாக பிறந்தேன். அந்த மனித பிறப்பிலையும் பாருங்கள் எத்தனை வகை. ஆதி காலத்தில் மனிதர்கள், கற்கால மனிதர்லேருந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ டைப் ஆஃப் மனிதர்கள் எல்லாத்துலேயும் பிறந்தும் எனக்கு என்னை அறிய, அந்த அறியக்கூடிய உணரக்கூடிய தன்மை இருந்தும் நான் எதில் சிக்கிட்டு சிக்கி கொண்டு இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அறியாமையிலும் மாயையினும் புலன் மயக்கத்திலும் வீழ்ந்து என்னை நான் உணர முடியவில்லை. இப்பொழுதுதான் நமது வாழ்வில் குரு நமக்கு வழித்துணையாக வருகிறார். உண்மைதானே? ஆறறிவு படைத்த மனிதன் ஐந்தறிவு உயிரினங்கள் போல வாழ்வதால் என்ன செய்து, ஐந்து ஒரு அறிவு மிருகங்கள் உயிரினங்கள் என்ன செய்து, தின்று திரிந்து உறங்கி இனப்பெருக்கம் செய்து கொண்டு வாழ்ந்திருக்கு. அதே மாதிரி நம்ம வாழ்வதால் என்ன லாபம்? யாருக்கும் எந்த பயனும் இல்லை இல்லையா? நமது பிறப்பின் நிறைவிடத்தை அறியாமலேயே நாம் வாழ்ந்தால் என்ன ஆகும்? அடுத்தடுத்து பிறவி எடுத்துக்கொண்டே தான் இருக்க வேண்டும் இல்லையா? ஒரு முறை கவியரசு கண்ணதாசன் அவர்களும் எம்எஸ்வி ஐயா அவர்களும் வெளியூர் போக ஃப்ளைட்டில் ஏறி உட்கார்ந்துட்டாங்க. ஃப்ளைட் வந்து வெகு நேரம் என்ன பண்ணியிருக்கு, ஓடுதளத்திலேயே ஓடிக்கொண்டு இருந்தது. பின்னர் தான் ஃப்ளைட்டு அறிவிப்பாளர்கள் வந்து ஆங்கிலத்தில் அறிவிக்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயந்திர கோளாறு காரணமாக ஃப்ளைட் வந்து டேக் ஆஃப் ஆக முடியவில்லை, அதனால் பயணிகள் வந்து தயவு செய்து கீழே இறங்குமாறு பணித்தார்கள். அப்போது கண்ணதாசன் ஐயாவுக்கு இது புரிஞ்சிடுச்சு. ஆனால் எம்எஸ்சி ஐயாவுக்கு புரியலை. உட்கார்ந்து கொண்டே இருந்தார். உடனே அவர் சொன்னார், கண்ணதாசன் ஐயா, அண்ணே ஊர் வந்துட்டுது இறங்குங்க அப்படின்னு சொல்கிறாரு. எம்எஸ்சியை பார்த்து சொல்கிறாரு. உடனே அவர் என்ன சொல்கிறாரு, ஃப்ளைட் என்றால் பறக்கத்தானே செய்ய வேண்டும், இது பறக்கவே இல்லையே, அப்புறம் என்ன ஊர் வந்துட்டு அப்படின்னு சொல்கிறியே அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. உடனே அதற்கு கண்ணதாசன் ஐயா சொல்கிறாரு, இது இந்த ஃப்ளைட்டு வந்து பறக்காது, ரோட்டில் தான் போகும் அப்படின்னு சொன்னாராம். உடனே எம்எஸ்சி சொல்கிறாரு, பின்ன ஏன் ஃப்ளைட்டு அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது இந்த கான்வர்சேஷன்லேருந்து நாம் என்ன தெரிந்து கொள்வது அப்படின்னு பார்த்தா, ஆறறிவு படைத்த மனிதன் ஐந்தறிவு விலங்கினம் போல தின்று திரிந்தி உறங்கி இனப்பெருக்கம் செய் செய்வா நம்ம பிறந்திருக்கோம் இல்லையா? அதுக்கு இல்லை அப்படிங்கிறது நம்ம உணர்ந்து நான் யார் என்ற கேள்வி நம் ஒவ்வொருவருடைய மனதிலும் எழ வேண்டும். இப்போ வந்து ஒரு காஸ்ட்லியான ஐஃபோன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதில் நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்கும். ஆனால் அந்த ஃபோனை வந்து நாம் வந்து இன்கமிங் இன்கமிங் காலுக்கும் அவுட் கோயிங் காலுக்கும் மட்டும் வச்சு யூஸ் பண்ணிட்டு இருந்தால் அது எப்படி இருக்கும்? அந்த மாதிரி தான் நம்ம மனுஷனை மனுஷனாக ஆறறிவு படைத்த மனிதனாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஆனால் ஐந்தறிவு தான் யூஸ் பண்ணுறோம் இல்லையா? நம் ஒவ்வொருவருடைய மனதிலும் இந்த நான் யார் என்ற ஒரு கேள்வி எழ வேண்டும்.
நமது தேவை என்ன அப்படின்னு நமக்கு தெரியலைங்க. அதனால தான் அதை குறித்து நமக்கு தேடலும் நமக்கு வரல அப்படின்னு தான் சொல்லணும். சிலர் சொல்லுவாங்க எனக்கு டைமே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையில் அவங்கள பார்த்தா பாவமாக தான் இருக்கும். ஏன்னா பணம் புகழ் சம்பாதிக்கலாம் டைம் இருக்குது, ஆனால் மனிதனின் பிறப்பின் நிறைவிடம் வந்து அந்த இறைநிலையை உணர்வது. அதை உணரத்தான் நமக்கு இந்த மனித பிறப்பே இந்த சூட்சுமம் வந்து அறியாத ஒரு மயக்க நிலையில் இருக்கிறாங்க என்பதுதான் இங்கே பொருளாக நமக்கு படுது. இறைவனை அறிய கூடிய நம்ம இறைவனை அறியக்கூடிய எல்லா தகுதி, திறமை, அறிவு, ஆற்றல் அனைத்தையும் பார்த்தீங்கன்னா மனிதனுக்கு தான் அந்த இறைவன் கொடுத்துருக்கிறான். இந்த உண்மை, இந்த விழிப்பு நிலை இல்லை நமக்கு இல்லை. அதனால தான் இதை பற்றி நமக்கு தெரிய மாட்டேங்குது. மற்ற எந்த ஜீவராசிக்கும் இல்லாத ஒரு அற்புதமான வடிவம் இந்த மனித வடிவம். அதோட திறமை, ஆற்றல் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அதாவது நாம் நமது மனித பிறப்பில் தான் இந்த ஒரு நிலையை அடைஞ்சிருக்கோம். இதை நம்ம முதல்ல புரிந்து கொள்வது மிக மிக அவசியம். இப்போ ஒரு மரம் எவ்வளோ உயரத்துக்கு வளர்ந்திருந்தாலும் அந்த அளவிற்கு உள்ளே வேறமா வே வேறு என்ன பண்ணியிருக்கணும், ஆழமாக சென்றிருக்க வேண்டும். அப்படி என்றால்தான் ஒரு பெரிய புயல், மழை, காற்றில் பாதிக்காமல் இருக்கும். அதே போல தான் மனிதன் புற வாழ்வில் வாழ்க்கையில் வந்து எவ்வளோ பெரிய வளர்ச்சி வளர்ந்தாலும், உயர்வு அடைந்தாலும், பெரிய டாக்டராக இருக்கலாம், இன்ஜினியராக இருக்கலாம், மல்டி மில்லியனாக இருக்கலாம், ஏன் அரசனாக கூட இருக்கலாம், அவனுக்கு உள் உள்ள உயிர் பற்றிய விளக்கம், உயிர் என்றால் என்ன, அதன் மூலம் என்ன என்பதை பற்றி அறியக்கூடிய பாதையும் நாம் ஒவ்வொருவரும் உருவாக்கி கொண்டால்தான் வாழ்வில் ஏற்ற தாழ்வுகளை குறித்த ஒரு கவலை அச்சமின்றி நம்ம வாழ முடியும். அதாவது பக்குவப்பட்ட மனதால் தான் அமைதியோடு வாழ முடியும். அதுதான் நமது பிறப்பின் நிறை நிறைவை வந்து நமக்கு அடையிறதுக்கு உறுதுணையாக இருக்கும். சுவாமிஜி ஒரு கவிதையில் சொல்கிறாங்க பாருங்களேன், என் ஜனனம் என் மரணம் இரண்டையும் நான் அறியேன், எனினும் இவை இரண்டையும் என் மனதில் கொண்டே பொன் முதலாம் பொருள் அனைத்தும் ஈட்டுகின்றேன். அவற்றை புவி வாழ்வின் இயல்புக்கு ஒக்க பொதுநலமே கருதி நன்மை எனும் வழிகளிலே அவற்றை செலவாக்க நற்சமயம் வாய்க்குமெனில் அனைத்தையுமே அளிப்பேன். இன்முகமும் எளிமையுமே எனது செல்வம், வீடோ ஏகவெளி என துறவு எண்ணத்தில் பூண்டேன் அப்படின்னு சொல்றாரு. அதாவது பொருட்களோடு தொடர் நாம் தொடர்பு கொள்ளும் போது புலன்களால் மட்டும் தொடர்பு கொள்ள வேண்டும். எண்ணமோ அனுபோகத்தோடு ஒட்டாத ஒரு துறவு நிலையில் இருக்க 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 தான் நமக்கு இந்த போதும் என்ற நிறைவு வரும். ஒருவன் தனது அனுபவங்களை வந்து பிடித்து வைத்து வச்சுக்க முயற்சிக்க கூடாது. அப்படி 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 முயற்சிக்கவில்லை என்றால்தான் அவன் நிகழ்காலத்தில் இயற்கையை அனுபவிக்கிறான் என்று பொருள். பொதுவாக மனசு என்ன பண்ணும், கடந்த காலத்தை பற்றி நினச்சிட்டு இருக்கோம், அல்லது எதிர்காலத்தை பொறுத்து திட்டம் போட்டுட்ருக்கோம் இல்லையா? நிகழ்காலத்தில் இருக்கவே இருக்காது. அதுக்கு தான் நமக்கு இந்த பயிற்சிகள் வந்து அதை ம அதே மாதிரி மனம் பேராசையில் இருக்கிறப்ப கட்டுக்கடங்காத மிருகமாக போயிடும். அதை நம்ம நல்வழிக்கு பயிற்சிகள் மூலம் கொண்டு வந்தால் சொன்னதை செய்யும் செல்ல பிராணி ஆக மாறிவிடும். விஷ்ணு புராணத்தில் பார்த்தீங்கன்னா கலியுகத்தை பற்றி ஒரு குறிப்பு எழுதி வச்சுருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உடலே நான் என்ற அஞ்ஞானத்தில் உழன்று கொண்டு இருப்பார். இப்போ நம்ம கலிகாலத்தில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா? இந்த மாதிரி இருக்குது. இந்த மனித பிறப்பின் மகத்துவம் அறியாது மக்கள் தொண்ணூத்தொம்பது புள்ளி நைன் நைன் பர்சன்ட் மக்கள் வாழ்கின்றனர். நான் யார் என்ற ஆத்ம விசாரணை செய்பவர் வந்து ரொம்ப அரிதாகிவிட்டது, ரொம்ப குறைஞ்சு போயிட்டாங்க. இந்த மாதிரி காலகட்டத்தில் தான் மகான்கள் தோன்றுவார்கள் மக்களை நல்வழிப்படுத்துறதுக்கு. இறைவனே வந்து குருவாக மகரிஷி போல ஒவ்வொரு காலகட்டத்திலும் அவதரிப்பார்கள். அதே மாதிரி அதுபோல் அந்த காலகட்டத்தில் நடந்த ஒரு நிகழ்வு, அதாவது சாருகாவனம் என்ற ஒரு இடத்துல முனிவர்கள் கூடி யாகம் நடத்தி பொருட்கள் வரும் வித்தையை வந்து பெற்றார்கள். அதாவது யாகம் என்பது ஒரு செயல், அதாவது ஒரு கர்மம். அதற்கு வந்து அதிக முக்கியத்துவம் கொடுத்து மக்களை பார்த்திங்கன்னா தங்கள் வசம் திருப்பினார்கள். இதை பார்க்கறதுக்கு வேற்று நாட்டு அரசர்கள் கூட இதில் கலந்து கொள்வார்கள். அவர்கள் கேட்டதையெல்லாம் கொடுக்கறதுக்கு இந்த யாகம் வளர்த்தா போதும், இந்த குழந்தை வேணுமா, மழை வேணுமா, எல்லாமே யாகத்தை வளர்த்து அவங்க பெற்று பெற்றுக்கொண்டுவார்கள். அந்த மாதிரி ஒரு சக்தியை கொண்டதுனால மக்கள் என்ன பண்ணாங்க, இவர்களை தான் தெய்வமாக போற்றினர். இதனால் முனி முனிவர்களுக்கெல்லாம் என்ன வந்தது, ரொம்ப ஆணவம் வந்து தலைக்கேறியது. பொதுவாக நமது கர்மா குறித்த பயம் தேவையில்லை. ஆனால் இந்த முனிவர்கள் மக்களின் இந்த கர்மா குறித்த பயத்தை மூலதனமாக கொண்டு என்ன பண்ணுறாங்க, ஆணவத்தில் அவங்களெல்லாம் ஆட்டி படைச்சிட்டு இருக்காங்க. இதை பார்த்த இயற்கை, அந்த இறைநிலை என்ன பண்ணுச்சு, ஒரு அவதார புருஷனாக வந்தது. இத்தனை அறிவாளிகளான இந்த மக்கள் இந்த தப்பான ஐடியாவில் மாட்டிக்கொண்டு விடக்கூடாது, இவர்களுக்கு ஞானத்தை புகட்ட வேண்டும் என்று அந்த முனிவர்கள் முன் தோன்றினார்கள். அப்போ வந்திருக்குது அந்த இறைநிலை தான் வந்திருக்குங்கிறது கூட அவங்களுக்கு தெரியாம அந்த முனிவர்கள் வந்து அந்த இறைவன் மீதே வந்து இவங்க யாகம் வளர்த்து அதுலேருந்து ஆயுதங்களெல்லாம் கொண்டு வந்து யானை, புலி, சிங்கம் அப்படி ஒன்று ஒன்றா எடுத்து வந்து ஏவி விடுறாங்க. அப்போ எல்லாமே இறைநிலையிட்ட போய் அப்படியே சரண்டர் ஆயிடுது. அப்போ தான் இவங்களுக்கு புரியுது, நம்மை விட அதிகமான சக்தி கொண்ட இது வந்து இறைநிலையாக இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லி அப்போ தான் இவங்க யோசிக்காங்க. அப்போ முனிவர்களும் சரண்டர் ஆயிடுறாங்க. அப்போ தான் மக்களே நினைக்கிறாங்க, இவ இந்த முனிவர்கள்லாம் தெய்வம்னு நம்ம கும்பிட்டது தவறு அப்படிங்கிறது அப்போ தான் அவங்களுக்கே புரிய வருது. அதாவது நிஷ் நிஷ்காமிய கர்மம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதையும் எதிர்பார்க்காமல் நமது செயலை வந்து நம்ம செய்து கொண்டே இருக்கும்போது இயற்கை இயற்கையானது என்ன பண்ணும், நமது விருப்பத்தை ஆட்டோமேட்டிக்காக நிறைவு நிறைவு செய்யும். கீதையில் கண்ணன் சொல்வார்ல, கடமையை செய், பலனை எதிர்பாராதே. அதனால் நமது கடமையை செய்து கொண்டே இருக்க வேண்டும். செயலுக்கேற்ற விளைவு வந்து நிச்சயமாக வரும். இது போல யாகங்கள், பூஜை, புனஸ்காரம், சடங்கு சம்பிரதாயத்தை விட பஞ்சபூதங்கள், சூரியன், சந்திரன், இயற்கையில் நாம் பார்க்கும் அத்துணை பொருட்கள், உயிரினங்கள், ஜீவராசிகள் அனைத்தும் அந்த இறைவனின் சொரூபம் என்று மனத்தால் நாம் வணங்குவதுதான் மிகச்சிறந்தது. அதுதான் உண்மையான இறை பூஜை. இதைத்தான் வந்து அனைத்து மதங்களும் வலியுறுத்துகின்றன. ஆனால் மக்கள் மாயையில் சிக்கி வழி தெரியாது தவிக்கின்றன. ஆத்மா பற்றி, ஞானம் பற்றி குரானில் கூட ஒரு வாக்கியம் இருக்குங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனார்ஃபா நஃப்சா ஃபஃபாதர் ரப். இது வந்து அரபு மொழி. இதற்கு என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் தன்னை அறிகிறானோ அவன் இறைவனை அறிகிறான் அப்படின்னு அவங்க, அதாவது எல்லா மதத்துலையும் இதைத்தான் போதிக்கிறாங்க. ஆனால் இது திசை திரும்பி திசை மாறி போயிட்டு இருக்குது இப்போது. மகான்கள் சித்தர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா தான் என்பது ஆத்மஸ்வரூபம், யார் தன்னை அறிகிறானோ அவன் இறைவனை அறிகிறான் அப்படின்னு ரமண மகரிஷின்னு சொல்கிறாங்க. ஸோ உண்மையான மகான்கள் அனைவரும் மக்களின் நிறைவிடம் நோக்கிய பாதைக்கு தான் நம்ம அழைத்து செல் சென்றுட்டுருக்காங்க. அதுபோல் நமது மகானும் நமது நிறைவிடம் நோக்கிய பாதைக்கு ஒரு பன்னிரெண்டு விதமான தத்துவங்களை பயிற்சியாக கொடுத்துருக்குறாங்க. அதை நாம் கடைபிடித்தாலே நம்ம நிறைவிடத்தை உணர முடியும். இப்போது அப்புறம் பார்த்திங்கன்னா எண்ணிறந்த பிறவிகளில் பார்த்திங்கன்னா நம்ம ஆற்றியுள்ள செயல்களின் பதிவாகவும் விளைவாகவும் வந்துள்ளது தான் இந்த மனித பிறப்பு. அந்த மனிதன் முதல்ல வெளிப்புற தோற்றமான உடலை கவனிக்க வேண்டும் என்று திருமூலர் சொல்றாரு. உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே அப்படின்னு சொல்றாரு. மேலே என்ன சொல்றாரு? உடம்பினை முன்னம் இழுக்கென இருந்தேன், உடம்பினுக்குள்ளே உருபொருள் கண்டேன், உடம்பினுள் உத்தமன் கோவில் கொண்டான் என்று உடம்பினை யானிருந்து ஓம்புகின்றேனே அப்படின்னு பாடுறாரு. அதாவது அதே மாதிரி தான் இதை இதே பேஸ் பண்ணி தான் சுவாமிஜியும் நம்மளுக்கு உடல் நலம் உயிர் வளம் பெருக்கிறதுக்கு மன வளம் பெருக்கிறதுக்கு பயிற்சிகள் கொடுத்துருக்காங்க. மனித பிறவியின் நோக்கம் வந்து பார்த்திங்கன்னா துன்பம் தரும் தீய பதிவுகளை தவம் தற்சோதனை மூலம் நீக்கி ஆன்மாவை தூய்மை செய்து கொண்டு இன்பங்களை அனுபவித்து அந்த இறைநிலையை உணர்ந்து அதனோடு இரண்டர கலப்பது தான் பிறப்பின் நிறைவிடம். அப்படிதானே சுவாமிஜி கூட ஒரு கவியிலே சொல்கிறாங்க பாருங்க. வாழ வேண்டும் என்றெண்ணி உலகம் மீது வந்ததில்லை, வினை தொடராய் பிறந்து விட்டோம், வாழ வேண்டும் உலகில் ஆயுள் உள்ள மட்டும், வாழ்ந்தோர்கள் அனுபவத்தை தொடர்ந்து பற்றி வாழவென்ற உரிமை எல்லோருக்கும் உண்டு, வாழ்வோருக்கு சாதகமாய் வாழு மட்டும். வாழ உள்ளோர் அனைவருமே ஒன்று கூடி வகுத்திடுவோம் ஒரு திட்டம் வளமாய் வாழ. மனிதன் பார்த்தீங்கன்னா தன் பிறவி நோக்கம் வெற்றியோடு நிறைவு செய்து கொள்ளத்தான் இயற்கையானது என்ன பண்ணிருக்கு, எல்லா வசதி வாய்ப்புகளையும் மனிதனுக்கு சிறப்பாக அமைச்சு கொடுத்துருக்கு. அப்படி சிறப்பு நிலையான மனிதன் தன் உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ளத்தான் உட கட்டாயம் வைத்துக்கொள்ள வேண்டும். உடல் மனம் உயிர் காந்தம் பற்றி ஒரு புரிதலும் நமக்கு வேண்டும் அப்படின்னு சாமி சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா வினைப்பதிவே ஒரு தேகம் கண்டாய் என்பது வந்து ஞானிகள் வாக்கு. இந்த ஆன்மா எந்த மாதிரியான பதிவுகளை தனக்குள் வைத்திருக்கிறதோ அதை போக்கிக் கொள்வதற்காக தானே ஒரு உடலை கட்டிக்கொண்டு பிறவி எடுக்கிறது. தன்னுடைய பதிவுகளை போக்கிக் கொள்வதற்காக உடல் எடுத்த ஆன்மா புலன் மயக்கத்தில் சிக்கி தான் வாழும் நோக்கத்தையும் பிறப்பின் நிறைவிடத்தையும் மறந்து விடுது. இதைத்தான் சாமிஜி ஒரு கவியில சொல்றாங்க. உடலாய் என்னை நினைந்தேன் உணர்ச்சிகள் வருத்தின, உடலுள் உயிராய் என்னை உணர்ந்து அறிவில் நிறைந்தேன், உடலுயிர் ஊடறிவாய் உன்னை உணர்ந்த போது உடலுயிர் அறிவு நீயாய் உணர்ந்து உன்னுள் நான் அடங்க அப்படின்னு இன்ப ஊற்றாய் நிறைந்த இறைவா என்ற பாடலில் அருமையாக இந்த கருத்தை சொல்லியிருக்காங்க. இந்த நிலையை அடைவுதான் நமது பிறப்பின் நிறைவிடம். அதற்கு சுவாமிஜி அருமையான பாதை கொடுத்துருக்காங்க. அதன்படி நம்ம வாழ்ந்தாலே நம்ம இலக்கை அடைந்து விடலாம். இதுக்கு ஒரு பன்னெண்டு தத்துவ தத்துவங்கள் கொடுத்துருக்காங்க. தேவைகள் மூன்று, காப்புகள் மூன்று, அறநெறிகள் மூன்று, அறிவு நிலை படிகள் மூன்று. இதன் விரிவான விளக்கம் வந்து நம்ம அகத்தாய்வில் நம்ம தெரிந்து கொள்ளலாம். இதில் தேவைகள் மூன்று, காப்புகள் மூன்று பார்த்தீங்கன்னா மனிதனுக்கு மட்டுமல்ல ஏனைய உயிரினங்கள் அனைத்திற்கும் பொதுவானது. மேலும் மனிதனது வாழ்க்கை வந்து தான், சமுதாயம், இயற்கை என்ற இணைப்பில் தான் நடந்து கொண்டு இருக்கு. தேவைகளை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா பேசிக்ஸ் நீட்ஸ் அதை நம்ம ஃபுல் பண்ண ஃபுல்ஃபில் பண்ண கொள்ள வேண்டும். அப்படி என்றால் தான் அடுத்தடுத்த படிநிலைக்கு நம்ம செல்ல முடியும். முதல்ல இயற்கை தேவையான பசி, தாகம் இவற்றால் வரும் துன்பங்களை வந்து சமன் செய்து கொள்ளத்தான் வேண்டும். இப்போ ஒருத்தருக்கு நல்லா பசிச்சிட்ருக்கு, அவனை கூப்பிட்டு இங்கே வா நான் உனக்கு தவம் சொல்லித்தரேன் அப்படின்னு சொன்னால் வருவானா? நிச்சயம் வரமாட்டான் இல்லையா? ஃபஸ்ட்டு எனக்கு வயிற்றுக்கு சாப்பாடு கொடு அப்படின்னு தான் கேட்பான். அதனால் பேசிக்ஸ் நீட்ஸு பசி, தாகம் இவற்றால் ஏறும் துன்பங்களை நம்ம சமன் செய்து கொள்ள வேண்டும். இதில் வந்து அறியாமை, அலட்சியம் கூடாது. ஐந்தில் அளவு முறை அவசியம். உணவு, உறக்கம், உழைப்பு, உடலுறவு, எண்ணம் இதிலெல்லாம் கரெக்டாக இருந்துக்கணும் என்பதை சுவாமிஜி வலியுறுத்துறாங்க. அப்புறம் வெட்பதட்ப மாறுதல்கள் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும். ரொம்ப ஹாட்டாக இருந்ததுன்னா காட்டன் ட்ரெஸ்ஸஸ் எடுத்துக்கணும், உடுத்திக்கணும். ரொம்ப கூலாக இருந்ததுன்னா நல்ல ஸ்வெட்டர் அந்த மாதிரி போட்டு நம்ம உடம்பை வந்து பாதுகாப்போடு வச்சுக்கணும். அது சும்மா இஷ்டத்துக்கு வெயிலில் போயிட்டு அந்த மாதிரிலாம் நம்ம நம்மளை நாமே வருத்திக்க கூடாது. இதெல்லாம் வந்து முக்கியமான பேசிக்ஸ். உடல் கழிவுப் பொருட்களின் உந்து வேகத்தின் விளைவால் எழும் தேவைகளை சமன் செய்து கொள்ள வேண்டும். உடல் கழிவுங்கிறப்ப டெய்லி உள்ள கழிவுகளையும் நம்ம கரெக்டாக அந்தந்த இதை செஞ்சிடணும். வித்து கழிவு வந்து தகுந்த வயது வயதில் பருவத்தில் நிறைவேற்றி கொள்ளத்தான் வேண்டும் அப்படின்னு சுவாமிஜி சொல்கிறாங்க. அடுத்தபடி காப்புகள் என்ற பட்சத்தில் இயற்கை சீற்றத்திலிருந்து தகுந்த பாதுகாப்போடு இருத்தல் அவசியம். இப்போ சுனாமி, புயல், வெள்ளம் அப்படிலாம் திடீர்னு வர்ற சமயத்தில் நம்மை நாம் பாதுகாத்து கொள்ளல் அவசியம். அப்புறம் வேற்றுயிர் பகையிடமிருந்து பாதுகாப்பு பாதுகாப்போடு இருத்தல் அவசியம். இப்போது வந்து சிலவங்க வந்து வனப்பகுதியில் இருப்பாங்க. கேரளா போன்ற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா யானைகள் இருக்கும். வனப்பகுதி பக்கத்தில் சிறுத்தை, புலி இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இடங்கள் இடத்துல வசிக்கும் மக்கள் வந்து விழிப்புணர்வோடு செயல்பட்டு வந்தால் அவங்க வந்து சில சில இடத்துல மனிதர்களே வந்து பகைவர்களாக வரும் சமயத்தில் பகைவர்களையும் அவர்களுக்கும் வாழ்த்து கூறணும்னு சுவாமிஜி சொல்கிறது இந்த இடத்துல நமக்கு வந்து அருட்காப்பு நமக்கு உதவியாக இருக்கும். அப்புறம் தற்செயலான விபத்துக்கள் எச்சரிக்கையோடு நம்ம கையாளும் போது தவிர்த்து கொள்ளலாம். அப்புறம் அறநெறிகள் மூன்று அப்படின்னு சொல்கிறப்ப ஒழுக்கம், கடமை, ஈகை. ஒழுக்கத்துக்கு அழகாக டெஃபினேஷன் கொடுக்குறாரு சுவாமிஜி.
நமது எண்ணம் சொல் செயலால் தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ உடலுக்கோ உயிருக்கோ துன்பம் தராத செயல்கள் தான் ஒழுக்கம் அப்படின்னு சுவாமிஜி கொடுக்குறாங்க. இதில் நம்ம ஒரு அவேர்னஸ் நமக்கு இருக்கணும். அப்புறம் வந்து கடமை அப்படின்னு சொல்லப்போ ஐந்து விக வித கடமை சொல்லியிருக்காங்க. தான், குடும்பம், சுற்றம், ஊரார், உலகம். தான்ங்கிறப்ப நமக்கு செய்ய வேண்டிய கடமை என்னது? நான் டெய்லி ஒழுங்காக என்னோடய உடம்பை சுத்தமாக வச்சுருக்கேனா, டெய்லி எக்ஸசைஸ் பண்ணுறேனா, காயக்கல்பம் பண்ணுறேனா, அப்புறம் வந்து ஐந்தில் அளவு முறையாக அதை ஃபாலோ பண்ணுறேனா, அருகுண சீரமைச்சிருக்கேனா, ஒழுங்காக தவம் பண்ணுறேன்னா, எல்லாம் வந்து நம்ம நம்மளை ஒழுங்காக வச்சுருந்தா நம்மளை பார்த்து குடும்பத்தில் உள்ள அனைவரும் நிச்சயமாக அதை ஃபாலோ பண்ணுவாங்க. உண்மையான முறையில் நம்ம நடந்தால் நிச்சயம் அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. அதுவே குடும்பத்துக்கு செய்ய வேண்டிய கடமைகளும் இந்த மனைவிக்கு குழந்தைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளையும் செய்யணும். அடுத்து சுற்றத்திற்கு வேண்டிய உதவிகளையும் நம்ம அப்பப்போ பார்த்து செய்து கொள்ளல் அவசியம். அடுத்து ஊரார், அவங்களுக்கு நன்மை செய்யலாம். உலகோருங்கிறப்ப நம்ம வாழ்த்து சொல்லலாம். சுவாமிஜி சொல்கிறாங்களா, காலையில் எழுந்திரிச்ச உடனே ஒரு பத்து முறை வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இது வந்து நம்ம உலகத்திற்கே செய்யக்கூடிய ஒரு கடமையாக இருக்குது. ஒன்றுமே நம்மளால் செய்ய முடியலனாலும் அட்லீஸ்ட் நம்ம இதையாவது செய்தல் அவசியம்ங்கிற சொல்கிறாங்க. அப்புறம் ஈகை அப்படின்னு எடுக்கிறப்ப பத்தில் ஒரு பங்கு ஈகையாக கொடுக்கணும். அது வந்து நம்ம அறிவில் அறிவு அறிவு வளர்ச்சியாக இருக்கிறவங்க வந்து அறிவு மூலம் கொடுக்கலாம். பிறருக்கு டியூஷன் சொல்லி கொடுக்குறது, மற்றபடி அதனால என்ன நம்ம உதவி செய்ய முடியுமோ அப்படி செய்யலாம். பணம் வச்சுருந்தீங்கன்னா அந்த செல்வத்தால் உதவி செய்யலாம். உனக்கு ஏகப்பட்ட டைம் இருக்குது அப்படின்னா அந்த டைமை நல்ல விதத்தில் பயன்படுத்தி முதியோர்கள் குழந்தைகளுக்கு நம்ம ஒரு வழிகாட்டியாக இருந்து அவங்களுக்கு வந்து மாரல் செஷன் அந்த மாதிரி எடு கூட எடுக்கலாம். அப்புறம் உடல் உழைப்பு, சிலவங்களுக்கு வயசானவங்களுக்கு செய்ய முடியாத வேலைகளை வந்து நம்ம செய்து கொண்டு நம்ம செய்து உடல் உழைப்பாலையும் நம்ம செய்கிறதும் ஒரு ஈகையோட சேர்ந்தது தான் அப்படின்னு சுவாமி சொல்கிறாங்க. அடுத்து அறிவு நிலை படிகள் மூன்று. இதுதான் நமது பிறப்பின் நிறைவிடத்தை அடையும் கட்டம், அல்டிமேட் இதுதான். இதுக்கு வந்து மூன்று நிலைப்படிகள் சொல்கிறாரு சுவாமிஜி. நம்பிக்கை, விளக்கம், முழுமை பேறு. அதாவது நம்ம பிறப்பு வந்து வேறு வேற எங்கெங்கெல்லாம் பிறந்திருப்போம், ஆனால் நம்மளுடைய நிறைவிடம் அப்படின்னு பார்க்குறப்ப அந்த இறைநிலை உணர்வு தான் அல்டிமேட் கோலாக முழுமை பேறுங்கிறத இங்கே சொல்கிறாங்க. நம்பிக்கை அப்படிங்கிறப்ப குழந்தைகள் வந்து பெரியவர்களை பின்பற்றி வாழ்தல் போல அறிவில் போதிய வளர்ச்சி பெறாதவர்கள் தங்களது குறைகளை உணர்ந்து அறிவில் முழுமை பெற்றவர்கள் வகுத்த வழியில் வாழ்தல் நம்பிக்கை வழியாகும். இதே வந்து பக்தி மார்க்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தையாக இருக்கும்போது செயல் விளைவு தத்துவம் பற்றி அவங்களுக்கு தெரியாது. இன்னது செய்தால் இன்னது விளையும் அங்கதான் அறியாமை இருக்கும். இப்போ விளக்கு எக்ஸாம்பிள் என்ன சொல்லலாம்னா, விளக்கு தொட்டால் சுடுமா தொடாத அப்படின்னு பெரியவங்க சொன்னால் கூட அதுக்கு வந்து ஏதாவது ஒரு விதத்தில் தொட்டு அந்த அனுபவத்தை பெற்றுடும், அதுக்கப்புறம் தொடாது. அதாவது அனுபவம் பெற்ற பெரியவர்கள் அனுபவம் பெறாதவர்களை வழி நடத்தும் முறை தான் இந்த நம்பிக்கை வழி. நம்பிக்கை வழி இதுதான் பக்தி மார்க்கத்தில் ஃபாலோ பண்ணுறாங்க. அடுத்து விளக்கம். நம்பிக்கை வழி ஒரு ஏஜ் முடியும் நம்ம நம்பிக்கை வழியில் வாழ்ந்துருவோம். அடுத்து விளக்கம் எப்போ கிடைக்கும்னா ஒரு பதினெட்டு வயசு நிரம்பியவுடன் நம்ம சுமையாக சுமையை நம்ம சுயமாக சிந்திக்கக்கூடிய ஒரு வயது.
அந்த காலகட்டம் வந்த பிறகு தானே சிந்தித்து விளைவறிந்த விழிப்போடு வாழக்கூடியது இந்த விளக்க வழி. அப்படி தான் நம்ம வாழணும். காரண காரிய விளைவு விதிகளில் தெளிவும் அயரா விழிப்பு நிலையும் பெற்றது தான் இது. இந்த சமயத்தில் நம்ம சுயமாக சிந்திச்சு வாழ கற்றுக்கணும். இப்போ ஒரு சர்க்கரை ஆலையை வந்து எறும்பு அளக்க முடியுமா? முடியாது இல்லையா? அதே மாதிரி ஒரு பெரிய கடலை ஒரு சின்ன கண் கிண்ணம் கொண்டு போய் நம்ம அளந்துட்டு இருக்க முடியுமா? முடியாது. அதே மாதிரி அந்த பேரறிவை இந்த நம்மளுடைய சிற்றறிவால் ஆராய முடியாது. ஆனால் அதனோடு கலக்க முடியும் இல்லையா? இப்போ சர்க்கரைக்குள்ளே எறும்பு உள்ளே போகும், அதை அளக்க முடியாது, ஆனால் அது உள்ளே போய் அதை ருசிக்க முடியும். அதே மாதிரி கடலுக்குள்ளே அந்த கிண்ணம் இது பண்ண முடியும். அதே மாதிரி இந்த பேரறிவோடு நம்ம அறிவை அதை ஆராய்ச்சி பண்ணுறதை விட அதனோடு கலக்க முடியும் என்று குரு நமக்கு சிந்தனைகள் பல கொடுத்துருக்காரு. நம்ம சிந்தனையில் தெளிந்து இந்த விளக்க வழி வாழ்தல் அவசியம் அப்படிங்கிறது இந்த இடத்துல வலியுறுத்துறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா அதுதான் முழுமை பேறு, அல்டிமேட். நமது கருமைய தூய்மை. கருமைய தூய்மைங்கிறது சஞ்சிதம், பிராராப்தம், ஆகாமிய கர்மங்களை எப்படி தூய்மைப்படுத்துகிறது தான் நமக்கு அகத்தவம் அகத்தாய்வு பயிற்சிகளை கொடுத்துருக்குறாங்க. பிரம்ம ஞானத்தை அடைய வேண்டிய இந்த கட்டத்தில் நம்ம இருக்கோம், முழுமை பேறு. இதுக்கு வந்து அருமையான திருமண திருமந்திரத்தில் ஒரு திருமூலர் ஒரு கவி சொல்லியிருக்காங்க பாருங்களேன், பாடல். திளைக்கும் வினைகடல் தீர்வுறு தோணி இளைப்பினை நீக்கும் இருவழி உண்டு, கிளைக்கும் தனக்கும். கிளைக்கும் தனக்கும்னா தன்னுடைய காலத்திலும் சரி, தனது சந்ததியர் குழந்தைகளுக்கும் சரி. அக்கேடில் புகழோன் வினைக்கும் தவம் அறம் இரண்டே. அதாவது இந்த தவம் அறம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மட்டும் பயனாக இருக்காது, நம்மளுடைய சந்ததிக்கே இது வந்து பயனாக கொள்ளுங்கிறத திருமந்திரத்தில் திருமூலர் கொடுத்துருக்காங்க இந்த மாதிரி. அதாவது மனிதன் தனது வினைகளை கழிக்கவே இந்த உடல் எடுத்து வந்திருக்கான். அந்த உடலை உடற்பயிற்சி மூலம் ஆரோக்கியமாக வைத்துக்கொண்டு உயிர் வளம் காத்து தன் மனதின் திறமையையும் வல்லமையும் பெருக்கிக் கொள்ளும் தவ பயிற்சிகளையும் முறையாக செய்து அற வழியில் வாழ்ந்தாலே நாம் வளமாக நலமாக நிச்சயம் வாழ முடியும். எப்பவுமே அந்த இறைநிலையோடு நமது எண்ணத்தை கலக்க விட்டு கொண்டே இருத்தல் நம்மளுக்கு நம்மளுடைய அல்டிமேட் கோல் ரீச் பண்ணுறதுக்கு உதவியாக இருக்கும். அடுத்து நம்ம ச செய்ய வேண்டியது இதுதான். சுவாமிஜி தந்த இந்த மனவளக்கலை பயிற்சிகளை முறையாக செய்யணும். வாழ்க்கை தத்துவம் பன்னெண்டையும் கடைபிடிக்கணும். இயற்கை தத்துவத்தை புரிந்து நம் அறிவின் தன்மையை வளர்த்து அந்த ஒளியில் தன் நம்மளுடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டு மற்றவரும் நம் தம் வழியே பின்பற்றி வாழத்தக்க ஒரு வழிகாட்டியாக திகழ்வது தான் முழுமை பேறு. அதுதான் நமது பிறப்பின் நிறைவிடமாக கூட இருக்கும் என்று கூறி எனது குரு சிந்தனையை நிறைவு செய்து கொள்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க.